ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pretty Care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. ஹை கைஸ், இன்னைக்கு நம்ம Pretty Care சேனலில் ஒரு சூப்பரான nonveg recipe தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் மொச்சை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. இந்த பச்சை மொச்சைங்கிறது சீசன் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதோட சீசன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரக்கூடிய சண்டேஸில் அதை வாங்கி இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாகவே பச்சை மொச்சை வந்து தனி டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. அதுவும் நம்ம மட்டனோட சேர்ந்து வைக்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக என்னோட ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 4 ஏலக்காய், 3 கிராம்பு, பட்டை ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காவை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். பாதி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். சோம்பு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது கூட ஒரு 8 பல் பூண்டும் அதுக்கு ஈக்குவலாக இஞ்சியும் 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு பிளேட்டில் 150 கிராம் சின்ன வெங்காயம், 3 தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணணும். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் அல்லது சட்டியில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதோட கலர் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வாங்கி கழுவி வச்சுருந்த இந்த 1/2 கிலோ மட்டனை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அந்த கலவையை உள்ளே சேர்த்து நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரையும் வதக்கி விடணும். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்சுருந்த பச்சை மொச்சையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வெங்காயத்தை வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும், அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, தக்காளி இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அடுத்ததாக வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக நான் வெங்காயம் ஆல்ரெடி அரைச்ச அந்த தண்ணி இருந்தது, ஸோ அதை சேர்த்துக்கிட்டு கூடவே அடிஷ்னலாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி வந்து இது முங்குற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மொத்த குழம்புக்கும் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வைக்க போகிறோம். இப்போ லிட்டு போட்டு குக்கரை மூடி 5 விசில் வர்ற வரையும் வெயிட் பண்ணலாம். இந்த கேப்பில் அரைமுடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட 3/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ 5 விசில் வந்ததுக்கப்புறம் அந்த விசில் அடங்குற வரையும் நம்ம குக்கர் அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா விசில் எடுத்து விட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் வெந்து வந்துருச்சு. கூடவே அந்த மொச்சையுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க விடணும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான மட்டன் மொச்சை குழம்பு ரெடி. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் டட்கா பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரையும் ஃப்ரை பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதை லைட்டாக அந்த ஹீட்லேயே வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மட்டன் மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மொச்சை சீசன் இருக்கும்போதே இந்த சண்டே கண்டிப்பாக என்னுடைய ஸ்டைலில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சூப்பர்னு சொல்லுவாங்க. என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் Pretty Careக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Divya Rajendran. Thank you.